சென்னை மதுரவாயலில் கண் சிகிச்சை முகாம் நூறுக்கும் மேற்பட்டோர் பலனடைந்துள்ளனர். சென்னை மதுரவாயலில் சாய் தெரசா பவுண்டேஷன் அப்பாசாமி கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் கண் சிகிச்சை முகாம். இதில் நூறுக்கும் மேற்பட்டோர் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கண் சிகிச்சை முகாமில் கண் பரிசோதனை செய்து கொண்டு பலனடைந்தனர். அத்துடன் விழாவில் மதுரவாயல் பகுதியில் அன்னதானம் வழங்கும் விழாவில் அதிமுக மதுரவாயல் கிழக்கு பகுதி செயலாளர் ஏ தேவதாஸ் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் விழாவை தொடக்கி வைத்தார். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக சென்னை மாநகராட்சி நூற்று நாற்பத்தி எட்டாவது மாமன்ற உறுப்பினர் we we Giridharan, நூற்று நாற்பத்தி ஆறாவது திமுக வட்டக்கழக செயலாளர் எம் ரூபன், அதிமுக வட்டக்கழக செயலாளர் எம் பி தென்றல்குமார், தினகரன், சண்முகம், மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் தகவல் தொழில்நுட்ப அணி திமுக சி ஏழுமலை, மக்கள் சட்ட உரிமைகள் சங்க தலைவர் மற்றும் சாய் தெரசா பவுண்டேஷன் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
சார்பாக நான் தினந்தோறும் சாலையோர மக்களுக்கு உணவு அளிக்கிறேன். என்னால் முடிந்ததை நான் செய்து கொண்டிருக்கிறேன். பொதுமக்கள் என் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள் இதில் இணைந்து செயல்படலாம். எனக்கு உதவி புரிந்தால் இன்னும் பல சேவையை செய்வேன். படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து கல்வி உபகரணங்கள், விதவை தாய்மார்களுக்கு மற்றும் ஊனமுற்றவர்களுக்கு வந்து உதவி புரியலாம் என்று உதவி புரிந்தால் அதை அடுத்த கட்டம் எடுத்துக்கொண்டு போவேன்.
இந்த ஃபவுண்டேஷன் சார்பாக பொதுமக்களுக்கு சமூக ஆர்வலராக நீங்கள் எல்லா உதவியும் பண்ணுறீங்க. மேற்கொண்டு என்னென்ன உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பண்ண போகிறீங்க, இந்த ஃபவுண்டேஷனை எப்படி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க?
இப்போ என்னென்னா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு சாப்பாடு இல்லாதோட மக்கள், இந்த சாலையோர மக்களுக்கு சாப்பாடு கிடைக்கல. அதனால தான் இந்த சாய் தெரசா ஃபவுண்டேஷன் ஆரம்பித்தேன். தினந்தோறும் சாலையோர மக்களுக்கு சென்று என் கையால் என்ன என்கிட்ட என்ன இருக்கோ அதனால் அவங்களுக்கு உதவி பண்ணி கொண்டிருக்கேன். இப்போ என்னென்னா, நம்ம படிக்கிற பசங்களுக்கு என்னால் முடிந்தது நோட்டு பு புத்தகம் அது மாதிரி வழங்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பாசாமி கண் மருத்துவமனையோடு இணைந்து இப்போ இன்று இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று கண் சிகிச்சை முகாம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
வேற என்ன?
இந்த சிகிச்சையில் எத்தனை பேர்ண்ணா பலன் அடைகிறாங்க?
சுமார் இப்போ மதுரவாயல் பகுதி ஃபுல்லாகவே மக்கள் வந்து இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் இப்போ வந்து பய வந்திருக்காங்க. இன்னும் இந்த சிகிச்சை ஒரு மூணு மணி வரை நடைபெறும். இன்னும் ஏராளம் பேர் வந்து கலந்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மருத்துவ சிகிச்சை மட்டும்தானா? பல திட்டங்கள்லாம் இருக்கா? இன்னும் நிறைய மக்களுக்கு பொது சேவை செய்யணும்.
ஏகப்பட்ட திட்டம் இருக்குது.
ஆ.
இப்போ உணவு, கல்வி, மருத்துவம் தான் இப்போ மெயினாக போயிட்டு வந்துருக்கு.
ம். ம்.
உங்கள் நோக்கம் என்னண்ணா?
என்னோட நோக்கம் என்னென்னா, ஒரு இரவு ஒரு நாள் ஃபுல்லாக யாரும் உணவில்லாத இருக்கக்கூடாதுதான் என்னோட நோக்கமே. யாருமே பசியோட அன்று இரவு மறுநாள் அவங்க எழுந்தும்போது அந்த பசியோட உணர்வு இல்லாத இருக்கணும்.
ஆனால் இந்த கண் சிகிச்சை முகாமுக்கு உள்ளே போனீங்களா? கண் சிகிச்சை முகாம் எப்படிண்ணா இருக்குது உள்ள?
சிறப்பாக நடக்கிறது.
ஆ, இந்த மதுரவாயலில் ம்
மக்கள் மக்கள் நிறைய பயன்பெறுறாங்க. மக்கள் நிறைய பயன்பெற்று இருக்காங்க. சிறப்பாக நடைபெறுகிறது.
இந்த மதுரவாயலில் அவர் சமூக சேவை செய்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்கண்ணா. உங்கள் சைடில் இருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களாண்ணா அவர் செய்கிறத?
ஆ, பார்த்துருக்கேன். அஞ்சு வருஷமாக பழக்கம். அவர் நல்லா சிறந்த சேவை செய்வார்.
ஓகேண்ணா. சரிண்ணா. என்னென்ன சேவை செய்கிறாருண்ணா?
அன்னதானம் பண்ணுவார்.
ஓகே.
மக்களுக்கு வந்து கல்வி, சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் கல்வி உதவி பண்ணுவார்.
ஓகே.
முடியாது விதவை விதவை பெண்களுக்கு சேலை, புடவை, அந்த மாதிரி பணம், அது மாதிரிலாம் உதவி பண்ணுவார்.
ஓகே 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 ஓகேண்ணா. அப்போ நீங்கள் பார்த்த வரையும் சமூக சேவை செஞ்சுன்னு தான் இருக்காருண்ணா.
ஆ, அஞ்சு வருஷமாக நல்லா பண்ணிகிட்ருக்கார்.